கள்ளமில்லா கள்ளர்குல கதைகள் நூறுடா. வேட்டையாடும் கூட்டமாடா, வேட்டையாடி பாப்போமாடா. பாட்டம் பூட்டம் வாழ்ந்ததெல்லாம் பத்திரமா காக்கணுண்டா.
போடி என்னும் கள்ளர் படைப்பற்று இன்று உள்ள அனைத்து இளைஞர்களும் பார்க்க வேண்டிய ஒரு பதிவு. போடி என்னும் கள்ளர் படைப்பற்று, அதை பற்றிய சிறுகுறிப்பு உங்கள் பார்வைக்காக. கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சில் யூசப் கான் தலைமையில் ஆற்காடு நவாப் படையும் ஆங்கிலேய கூட்டுப்படையும் இணைந்து போடியை தாக்க வரும்போது அந்த பகுதியில் உள்ள பூர்வீக போர் பழங்குடியினரான பிரமலைக்கள்ளர்களின் வீரமிக்க நுட்பமான தாக்குதலில் நிலைகுலைந்து நின்றனர் ஆங்கிலேயர் படை. அதாவது கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சில் ஆற்காடு நவாப்பும் ஆங்கிலேயரும் மதுரையை கைப்பற்ற படையெடுத்து வரும்போது மதுரையில் தங்களது படைகளுடன் வந்து தாக்குகின்றனர். அப்போது அந்த பகுதியில் வாழ்ந்து வந்த பூர்வீக போர் பழங்குடியினரான பிரமலைக்கள்ளர்கள் போடியின் எல்லையை சுற்றி மிகப்பெரிய கோட்டையை எழுப்பி அதனை சுற்றி முற்களாலான வேலிகளை அமைத்து அந்த கோட்டையை சுற்றி கீழே ஆழமான குளத்தை வெட்டி மாபெரும் அரண் போல இருந்துள்ளனர். மேலும் அவர்கள் மேட்சலாக் எனப்படும் துப்பாக்கியை எவ்வளவு மறைவான பகுதியில் இருந்தாலும் சுடுவதில் வல்லவர்கள். பிரமலைக்கள்ளர்கள் ஆங்கிலேய கூட்டுப்படை வந்தவுடன் திடீரென மலைகளில் இருந்து ஒருவருக்கொருவர் தங்களது நீளமான ஈட்டிகளை வைத்து ஒருவரை ஒருவர் தூக்கி இறக்கியுள்ளனர். இன்று உள்ள காலகட்டங்களில் அந்த ஈட்டிகளை தூக்கக்கூட நம்மால் முடியாது. ஆனால் அவர்கள் அந்த ஈட்டியின் மூலமாக இன்னொருவரை தூக்கி அதுவும் மலையில் இறக்கியுள்ளனர்கள். அவர்களின் பலத்தையும் வீரத்தையும் எண்ணி ஆங்கிலேய கூட்டுப்படைகள் திகைத்து மிரண்டு அரண்டு போனார்கள். பின்பு பிரமலைக்கள்ளர்கள் தங்களது மேட்சலாக் துப்பாக்கிகள், வளரி, ஈட்டி, வில், அம்பு போன்ற ஆயுதங்களை வைத்து குரங்கு போல சுறுசுறுப்பாக ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு ஒரு விதமான பயமுறுத்தும் சத்தத்தை எழுப்பிக்கொண்டே பீரங்கி நவீன ஆயுதங்கள் வைத்திருந்த எண்ணிக்கையில் அதிகமாக உள்ள ஆங்கிலேய கூட்டுப்படையின் பல சிப்பாய்களை கொன்று குவித்து பின்வாங்க வைத்துள்ளனர். பின்பு அடுத்த நாள் காலையில் யூசப் கான் இன்னும் ஐநூறு சிப்பாய்கள் ஆங்கில படைவீரர்கள் நவீன ஆயுதங்களை வைத்து கள்ளர் படைப்பற்றை வீழ்த்துகின்றனர். இன்று கூட போடி பகுதியில் வாழும் பிரமலைக்கள்ளர்கள் பெரும்பாலும் இராணுவம், எல்லை பாதுகாப்பு படை, காவல்துறையில் மண் மனம் மாறாமல் இந்த நாட்டிற்காக சேவை செய்து கொண்டிருக்கின்றனர். இன்று நான் கள்ளன் என்று மீசை முறுக்கி கௌரவமாக உள்ளவர்களின் கவனத்திற்கு நம்மளுடைய ஒவ்வொரு கோயில் மரியாதையும் குலதெய்வமும் நிலங்களும் மற்ற சாதி சமுதாயத்தினர் நம் இனத்தின் மீது வைத்திருக்கும் மரியாதையும் பயமும் பணம் கொடுத்து வாங்கியது இல்லை. நாம் முன்னோர்கள் இந்த மண்ணின் விடுதலைக்காக இரத்தம் சிந்தி, கண்ணீரை சிந்தி, உயிரை விலை கொடுத்து செக்கிழுத்து சிறைப்பட்டு மிதிப்பட்டு தூக்கில் தொங்கி அரும்பாடு ஆற்றியதற்கு இரத்தத்தாலும் வாள் வலிமையாலும் பெற்றது. எனவே நமது இளைஞர்கள் மது, மாது, சினிமா போன்றவற்றிற்கு அடிமையாகாமல் இந்த நாட்டின் இந்த தமிழ் மண்ணை காக்க காவலராக நம் முன்னோர்கள் இருந்தது போல் நாம் அனைவரும் ஒற்றுமையாக வீரத்தோடும் விவேகத்தோடும் வாழ முயற்சி செய்வோம். போர் வீரனாக பிறந்தோம், போர்க்களம் நோக்கி பயணிப்போம். களம் இறுதியில் வெற்றி அல்லது வீரமரணம். வெற்றிவேல் வீரவேல். நன்றி.